ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கிலம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. சூரிய பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சு தேதி வரைக்கும் கடகத்தில் இருக்கு இருந்து பதினஞ்சு தேதிக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்துக்கு வந்து ஆட்சி பெறுகிறார். இது மாபெரும் சிறப்பு. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கிய அன்பர்களுக்கு யோகமான ஒரு காலமாக. ஆமாம், ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெறுவது என்பது பெரிய சிறப்பல்லவா? அப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். சாதிக்க போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். ஆனால் ஒரே ஒரு மைனஸ், சூரியனுக்கு ஆகாத சனி பகவான் பார்க்கிறார். சூரியன் சூரியனை சனி பார்ப்பது என்பது சில நேரங்களில் பிரச்சனைகளை தரும். என்னதான் தன்னுடைய வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்றாலும் சூரியன் சனியை பார்ப்பது, அதாவது சனியை பாரு பார்ப்பது என்பது சரியில்லாத சூழல். சில பிரச்சனைகள் நடக்கும், கொஞ்சம் இடர்பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் இடையே ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் வரும். அப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், பத்துக்குடைய சுக்கிரன் அதிகபட்சமாக ராசியில் தான் இருக்கார். அப்போ சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி தொழிலை பற்றி தான் இருக்கும். சாதிக்க போகிறீங்க, இது சரித்திரம் படிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். சனி பார்வையில் இருக்கிறதால எந்த நேரத்தில் எப்படி ஜர்க் ஆகும்னு தெரியாது.
யாரால எங்கே போய் எந்த பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க, இப்போ வந்துடுவாங்கன்னு பயத்தோடு வேலை பாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டாம் இந்த குரு பார்வை அப்படின்னும் போது குரு பத்தில் குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. வேலை இப்போ முயற்சி பண்ணுறவங்க, அரசு உத்தியோகத்துக்காக இளைஞர்கள் முயற்சி பண்ணுறாங்க இல்லையா? இந்த பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பத்தில் கோச்சார ரீதியாக குரு வரும்பொழுது அரசு உத்தியோகம் நிறைய பேர் வாங்கி நான் பார்த்துருக்கேன். ஸோ உத்தியோகம் கிடைக்கும். அரசு உத்தியோகம்னு இல்லை, இப்போ தனியார் துறையும் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. ஸோ உத்தியோகத்துக்கான முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த குரு பகவான் நல்லது செய்வார். அது குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறாங்க. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. குடும்பம் அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். அதாவது குடும்ப மேன்மை. அடுத்தது பொருளாதாரம். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தனப்பிராப்தி உண்டல்லவா? அப்போ பொருளாதார மேன்மையும் இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அலை, மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலம். சுப நிகழ்ச்சிகள் இது நாள் வரைக்கும் ஒரு சில நிகழ்ச்சிகள் தள்ளி போட்டிருப்பீங்க, நடத்தாமல் இருந்திருக்கலாம். சுப நிகழ்ச்சி இப்போ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான காலம், தருணம். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சொல்லும் செயலும் வெற்றி பெறக்கூடிய தருணம் வந்தாச்சு. ஏன்னா வாக்குஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சரித்திரம் படைக்கக்கூடிய காலம், சாதனை புரியக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணமாக வழக்கறிஞர் இருக்கீங்க, ஆடிட்டர் இருக்கீங்க, இல்லை ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இது போன்ற இன்னும் நிறைய இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு பெரிய லெவலில் ஃப்ளரிஷ் ஆவாங்க. இது நாள் வரைக்கும் எங்கே பாருந்த நீ அப்படிங்கிற ஒரு நிலை. இப்போது ஆசிரியராக இருந்தால் ஒரு நல்ல ஆசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் உடையவர் ராசியில் இருக்கார் சுக்கிரன் சொன்னோம். அப்போ முயற்சி ஸ்த ஸ்தானாதிபதி ராசியில் இருக்கிறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தரும். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது.
எடுக்கின்ற முயற்சி சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பத்தில் செவ்வாயும் இருக்கார். அப்போது காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், காவல்துறை, இராணுவத்துறை, மின்சாரம் இப்போன்ற, அதாவது மருத்துவத்துறை டாக்டர்ஸாக கூட இருக்கலாம். யூனிஃபார்ம் போட்ட ஆனால் அன்பர்கள் தீயணைப்புத்துறை, தனியார் துறையில் செக்யூரிட்டிஸ் வேலை பார்ப்பாங்க அவங்க. ஏன் சில பேர் துப்புரவு பணியாளர்களாக இருக்கிறாங்க, வாட்ச்மேனாக சில பேர் வேலை பார்க்குறாங்க. அப்படி யூனிஃபார்ம் போட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரோ சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து நீங்கள் ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய தருணம், சம்பாதிக்கக்கூடிய தருணம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். யோகங்கள், வெளிநாட்டு தொடர்பால் சில யோகங்கள் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகளை நீங்கள் இறங்கி புதிய புது யோகங்களை பெறப்போகிறீர்கள். மற்றபடி இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். பாருங்க, ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். இப்போ உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் காட்சிகள் இருக்காது, இருந்தால் கண்ட்ரோலாக இருக்கும். எதிரிகள் அடங்கி போவாங்க. மற்றபடி ஏழுக்குடைய சனியே வக்ரம் பெறுகிறார். அப்போ ஆறாம் இடத்தில் இருப்பதாக ஒரு நிலை. அப்போ விபரீத ராஜயோகத்தை தருவார். அல்லது அவர் வந்து யோக பாக்கியம் கெடுதல் செய்யக்கூடியவர் நல்லதே செய்யக்கூடிய தருணத்துக்கு வந்துவிட்டார். இந்த வக்ரமாக இருக்கிற காலம் வரைக்கும் யோகம். இந்த ராகு பாருங்க, எட்டில் இருக்கிறது சிறப்பாக அப்படின்னா சிறப்பு இல்லை. எட்டில் ராகு இருக்கிறதால நீங்கள் எதுலேயுமே முதன்மையானவர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எங்கேயும் நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சியும் இயல்பாகவே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து துரு துருன்னு இறங்கி அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன், ஏதோ செய்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கி நீங்கள் அசிங்கம், அவமானம், அதாவது பண விரயம், கால விரயம் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். எட்டில் ராகு இருந்தால் தேவையில்லாத சங்கடங்கள் சூழும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு யாருக்காகவோ நீங்கள் போய் நிற்க வேண்டிய, கால் கடுக்க நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும்.
மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறார். அப்போ பாக்கிய குறைவா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆமாம், குறைவு தான். அதுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி பத்தாம் இடத்துல குரு இருக்க கொடுத்து வைக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீங்க. உங்களுக்கு நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க உங்களுக்கு அற்புதமான காலம். நீங்கள் இப்போ வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வந்து பூமிகாரகன் நாலாம் வீட்டை பார்க்குறார். பத்துலேருந்து பார்க்குறாருன்னா வரக்கூடிய சம்பாத்தியத்தை வச்சு ஏதோ உங்கள் வசதிக்கு ஏற்ப கடனை உடனே வாங்கி ஒரு ஃப்ளாட்டோ இல்லை ஒரு வீடோ ஏதோ ஒன்று வாங்கி குடி போகிறதுக்கான ஒரு அமைப்புகள் நீங்கள் முயற்சியில் இறங்குவீங்க, கண்டிப்பாக நடக்கும். இது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் பன்னெண்டில் இருக்கிறதால, அதாவது பன்னெண்டுன்னா பதினாறு நாள் பாஞ்சு நாள் இருக்கார். பா அப்போது ஒரு பின்னடைவு சந்திக்கலாம் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் ஆட்சி பெறுகிறார். அதனால் ஆட்சி பெற்றாலும் சனி பார்வையில் இருக்கார். எது எப்படி இருந்த போதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு அலர்ட்டாக இருக்கணும், வேலை பார்க்கணும். மற்றபடி தந்தையால் செலவினங்கள் ஏற்படும், தாய்மாமன் வழியில் செலவினங்கள் ஏற்படும். ஏன் மனைவி வழியால் கூட லாபங்கள் கிடைக்கும், செலவினங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண மழை பொய்ய போ பெய்ய போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. நாலாம் இடத்தை குரு செ செவ்வாயும் பார்க்குறதால வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டுக்கு அனுப்பி உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது, சிறப்பாக இருக்குது. அஞ்சு குடையவன் பத்து, பிள்ளைகளால் கௌரவம் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக வெளிநாடு போகணும்னு நினச்சா கண்டிப்பாக போயிடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு உங்களுக்கு சுபமான பலனையே கண்டிப்பாக அந்த ராகு பகவான் வெளிநாடு போயிட்டீங்கன்னா சுப பலனைத்தான் தருவார். மற்றபடி இந்த சிம்ம ராசிக்கு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இது எப்படி இருந்த போதிலும் நீங்கள் கேட்கலாம், என்ன சார் ஆகஸ்ட் பாஞ்சு தேதிக்கு பிறகு சூரியன் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வருகிறார், ஆட்சி பெறப் போகிறார், அப்போ ஆட்சி பெற்றால் சிறப்பு தானே, யோகம்தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். யோகம்தான். எல்லா காரியமும் நின்று தடைபட்டு போன காரியங்கள் நிக நிகழப்போகிறது.
உங்களுக்கு தேடி வர புகழ் பெருமைகள் தேடி வரப்போகக்கூடிய காலம். அரசியல்வாதி ஆகட்டும், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களாகட்டும், உங்கள் தந்தைக்கும் ஆகட்டும், பதினஞ்சு தேதிக்கு பிறகு சிறப்பாகவே இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. சூரியன் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெறப் போகிறார். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். எந்த நேரத்தில் எப்படி ஜர்க்காகும், எப்படி பிரச்சனை வரும், யார் மூலியமாக வரும்னு தெரியாது. விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நல்ல எல்லாமே சிறப்பு தான். ஆனால் இந்த சனி பகவானுடைய பார்வையை தான் உங்களை கொஞ்சம் சில நேரத்தில் டென்ஷன் ஆக்கிடும், கொஞ்சம் பிரச்சனைகளுக்குள்ளாக்கிவிடும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.